ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் பெரிய பொண்ணோட பிறந்த நாள். 10 வயசு முடிஞ்சு 11வது வயசு ஸ்டார்ட் ஆகுது. எப்படி எழுப்பினாலும் காலையில் எழுந்துக்க மாட்டா. ஸ்கூல் லீவுனா இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு மொதல் நாள் நைட்டே அடுத்த நாள் உள்ள ட்ரெஸ் எல்லாம் முதற்கொண்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டா. காலையில் நான் தூங்கிட்டு இருந்தேன், அவள் எனக்கு முன்னாடி எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ரெடியாகி உட்காந்துருக்கா. எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள், எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள். இதோட அடுத்த வருஷம் தான் இந்த வேலையை செய்வேன். ஏன்னா லீவுனா எந்திரிக்கவே மாட்டா, கஷ்டம். இன்றைக்கி காலையிலே குளிச்சுட்டா. சரி, நானும் காலையிலே எழுந்து கேசரி கிண்டி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. இப்போ குழந்தைங்களுக்கு பிறந்த நாள்னே ஒரு பெரிய சந்தோஷமாயிடுதுல, எல்லாருக்குமே சந்தோஷம் தான். என்ன சின்ன பசங்களுக்கும் போது கேக் கொடுக்கணும், சாக்லேட்டு அப்படி இப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாயிடும். எனக்கு பிறந்த நாள், அதனால் பிரியாணி தான் வேணும் அப்படின்ட்டா. அதனால் வழக்கம் போல் பிரியாணி செஞ்சாச்சு. எப்பவும் போல் அரைச்சி ஊற்றி பிரியாணி தான் எல்லாமே எடுத்து இது மாதிரி டக் டக்குன்னு எடுத்து வச்சிட்டோன்னா டக் டக்குன்னு செஞ்சிடலாங்க. எப்பவுமே குழம்பு பொரியல் கூட்டு அது இதுன்னு செய்கிறத விட ஒரே பிரியாணி டக்குன்னு செஞ்சுட்டா வேலையும் முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸி. பிரியாணின்னா கொஞ்சம் கூடவே தான் செஞ்சுருக்கேன். ஒரு 1.25 கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி போட்டிருக்கேன். குக்கர் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி ஆயிருந்தனால கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருந்து, ஆனால் சூடு ஆறின பிறகு நல்லா சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. சூப்பராக பிரியாணியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கடையில் போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டி சூப்பராக இன்றைக்கி பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்களும் எல்லோரும் என் பொண்ணை விஷ் பண்ணுங்கள். பிறந்த நாள்னாலே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் பிரியாணி, வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது, சிம்பிள் தாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை கோயிலுக்கு சர்ச்சுக்கு போகல. ஆனால் சர்ச்சிலேருந்து இந்த ஈஸ்டருக்காக வீடு ப்ளஸ்ஸிங் பண்ண வருவாங்க. அப்படி ஃபாதர் இன்றைக்கி வந்ததுனால பசங்களுக்கு வீட்டிலேயே ஃபாதர் வந்து ப்ளஸ்ஸிங் பண்ணது ரொம்பவே சூப்பராக ஆயிடுச்சு. பிரியாணினோடனே எல்லோரும் பிரியாணி எப்போ ரெடியாகும் எப்போ ரெடியாகும்னு வெயிட்டிங்கில் இருந்தாங்க. அந்த விசில் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் கூட பொறுக்கல, கொஞ்சம் இருக்கும் போதே ஓப்பன் பண்ணிட்டு வேறு. ஆனால் பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துருச்சுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க பர்த்டேன்னா என்ன சமைப்பீங்க? பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியா இல்லை நார்மல் சமையலாக இருக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதே போல் 2 பசங்க இருந்தால் நிறைய வீட்டில் இன்னுமே பாரபட்சம் பார்க்குறாங்க. இப்போ ஆம்பளை பையன் ஒரு பொண்ணு இருந்தால், இல்லை அவன் ஆம்பளை பையன் அவனுக்கு அது செய்யணும் இது செய்யணும், நீ பொம்பளை பொண்ணு அடக்கொடக்கமாக இருக்கணும் அப்படின்லாம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சொல்லி தாங்க வளர்க்குறாங்க. ஆனால் இப்போ எல்லாம் நிறைய காலம் மாறிடுச்சு. என் பசங்களுக்கு வந்து 2 பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர், நானாவது ஒரு சில சமயத்தில் இப்போ இவளோட ட்ரெஸ் எடுத்து அவளுக்கு போடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ அதெல்லாம் பண்ணக்கூடாது குழந்தைங்களுக்கு, 2 பேருமே இதனால இப்போ சின்ன பசங்க தெரியாது, பெருசாக வளரும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். அதனால் இவளுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா அவளுக்கும் அதே மாதிரி வாங்கி தரணும் அப்படின்ட்டு சின்னவ வந்து அவளுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா பாருங்கள். பவுச் ஏதோ கேட்டிருந்தா போல், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க அப்பா கிட்ட கேட்டு அப்பாவும் பொண்ணும் போய் வாங்கிட்டு வந்து அக்காவுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்டெல்லாம் கொடுத்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு பிறந்த நாளை. அப்புறம் பிறந்தநாள் ட்ரெஸ்ஸெல்லாம் வேண்டாம் எனக்கு, இந்த ஃப்ராக்கெல்லாம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால டிஷர்ட்டே எடுத்து கொடுங்கன்னா, அதனால் டிமார்ட்டு போனப்போ ஒரு 10 டிஷர்ட் எடுத்து வந்து கொடுத்துட்டு டெய்லி நான் ஒன்று போட்டுக்குவேன். வெயிலுக்கும் அதாங்க நல்லாயிருக்கும். ஃப்ராக்கெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு பெருசு போடவே மாட்டேங்குது, அதனால் இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டேன். சின்னவளுக்கு இந்த ரிங்கு மாதிரி வாங்கி கொடுத்தாங்க விளையாடுறதுக்கு. ஏன்னா அவளுக்கு எதாவது வாங்கி கொடுத்து இவளுக்கு கொடுக்கலன்னா பிரச்சனை ஆகிடும்ல, அதனால்.
அதே போல் கேக்கும் பார்த்திங்கன்னா 2 கேக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா சின்ன பிறந்தநாளுக்கு அவங்க அப்பா இல்லை, அதனால் சரி அவளுக்கு சின்ன கேக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ எங்கள் அப்பா வேறு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால பிறந்த நாள் சரியாக செலிப்ரேட்டே பண்ணல. அதனால் இப்போ இவளுக்கு கேக் வெட்டும்போது அவள் ஏங்கிடுவா இல்லையா, அதனால் ஆளுக்கு ஒரு கேக், இவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று, அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து 2 பேருக்கும் சமமாக கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியாச்சு. சின்னவ எதிர்பார்க்கவே இல்லை அவளுக்கு கேக் வாங்கி தருவோன்ட்டு. அவளுக்கு அந்த கேக் வாங்கி கொடுத்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம், சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷம். அதை விட அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ உள்ள காலகட்டத்தில் 2 குழந்தையோ 3 குழந்தையோ எத்தனை குழந்தை இருந்தாலும் ஒரே மாதிரி பார்க்குறது தான் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வராது.
Happy birthday to you. Happy birthday to you.
அவளை நிற்க வைங்க.
Happy birthday to dear one. Happy birthday to you. From all
Okay, bye friends. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.